ஹலோ நண்பர்களே, குவைத்தி வீட்டில் வேலை செய்யக்கூடிய கத்தாமா பணிப்பெண்ணை கொலை செய்து அந்த குவைத்தி வீட்டில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் குழியை தோண்டி புதைச்சிட்டு ஒரு மாதமாக சைலண்டாக இருந்திருக்காங்க. இப்போ குவைத்தினுடைய கோர்ட்டு அந்த குவைத்தியையும் கைது செய்துட்டு இன்னும் அந்த உடலை புதைப்பதற்கு உதவிய 3 நபர்களை கைது செய்திருக்காங்க. என்ன இப்படிலாம் சம்பவம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி இது வந்து இருக்குது. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, குவைத்தில் டிரைவர்களாக இருக்கிறவங்க இனிமேல் கார் ஓட்டும் பொழுது லைசன்ஸை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. மொபைல் ஐடி, உங்களுடைய மொபைல் ஐடியில் இருக்கக்கூடிய லைசன்ஸை நீங்கள் ப்ரூஃபாக காமிச்சிக்கலாம். அதே போல் எந்த ஒரு மினிஸ்ட்ரி வேலையாக இருந்தாலும் ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா நீங்கள் மொபைல் ஐடியில் இருக்கக்கூடிய லைசன்ஸை காமிச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தற்பொழுது ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதே நேரத்தில் விசா ஓவர் ஸ்டேயில் குவைத்தில் இருக்கிறவங்க, அதாவது விசிட் விசாவில் வந்தவங்களாக இருக்கட்டும், அல்லது குவைத்தில் எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் இருக்கட்டும், அல்லது ஃபேமிலி விசிட் விசாவில் எந்த விசாவாக இருந்தாலும் சரி, ஓவர் ஸ்டே இருக்கிறவங்களுக்கு 2 தினார் இதற்கு முன்பு ஃபைன் போடப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து இது 10 தினாராக உயர்த்தப்படுது. அதாவது ஒரு நாள் நீங்கள் விசாவை ரினியூவல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் 10 10 தினார் ஃபைன் போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தில் நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அதிகபட்சமாக 600 தினார் தான் வந்து ஃபைன் வந்து கடைசியாக கட்டணும். அதற்கு மேலே ஃபைனே போட மாட்டாங்க. அதுலேயுமே திருத்தங்கள் கொண்டு வந்து தற்பொழுது 2000 தினார் வரைக்கும் ஏதாவது நீங்கள் ஓவர் ஸ்டே பண்ணி ரொம்ப நாளாக குவைத்தில் தலைமறைவாக இருக்கிறீங்க அப்படின்னா இதற்கு முன்பு 600 தினாரை கட்டிட்டு நீங்கள் சேஃபாக குவைத்தை விட்டு வெளியேறிடலாம். ஆனால் இனிமேல் அது முடியாது. 2000 தினார் அபராதம் வந்து நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. விசாவை வந்து ரினியூவல் பண்ணுற டயத்தில் கரெக்டாக ரினியூவல் பண்ணிடுங்க, குறிப்பாக ஃபேமிலி விசிட் விசாவில் இருக்கிறவங்க. அடுத்ததாக ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து குவைத்தில் வந்து நடந்திருந்திருக்கு. என்னென்னா, ஒரு கத்தாமா குவைத்தில் குவைத்தி வீடுகளில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணை கொலை செய்து அந்த உடலை அந்த குவைத்தி வீட்டில் இருக்கக்கூடிய தோட்டத்திலேயே குழியை தோண்டி புதைச்சிருக்காங்க. இதற்கு இன்னும் 2 குவைத்திகளை உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிய நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணியும் இந்த உடலை வந்து குழி தோண்டி புதைப்பதற்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. தற்பொழுது இந்த சம்பவம் வந்து குவைத்தினுடைய போலீஸ் கண்டுபிடிச்சு அந்த உடலை வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்து பிரேத பரிசோதனைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. தற்பொழுது அந்த கத்தாமாவை கொலை செய்த குவைத்தி அவர்களுக்கு அந்த உடலை புதைப்பதற்கு உதவி செய்த 3 நபர்கள் உட்பட 4 பேரும் குவைத்தினுடைய சிறைச்சாலையில் விசாரணைக்கு வந்து உட்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கொலை எதற்கு நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தீவிரமாக வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. விரைவிலேயே இது குறித்த தகவல்கள் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் பிலிப்பைனி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் அனைத்து கத்தாமாக்கள், குவைத்தில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்கள், குவைத் வீட்டில் வேலை செய்யக்கூடிய டிரைவர்களுக்கு பாதுகாப்பை குவைத்தில் உறுதி செய்வதற்கு மனிதவளத்துறை வந்து தற்பொழுது முக்கியமான ஆலோசனைகள் நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், இந்த சம்பவம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலையை ஏற்படுத்துது? எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா குவைத்தில் நாம் எதை நம்பி வாரோம்? குவைத்தினுடைய கவர்மெண்ட்டையும் குவைத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த குவைத்திகளையும் நம்பி தான் வாரோம். அந்த வீட்டில் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. நீதிமன்றம் கடுமையான ஒரு வார்த்தைகளை வந்து பிரயோகிச்சிருக்காங்க. அதாவது ஒரு மனித உடலுக்கு செய்யக்கூடிய ஒரு சடங்கை கூட அவர்களுக்கு செய்ய முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தினவங்களுக்கு கண்டிப்பாக கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லியிருக்காங்க.
வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இணைந்திருங்க. இது சம்மந்தமாக முக்கியமான அப்டேட்ஸ் வரும்.